Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி கோவில்பத்து தாடாளன் கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் குஞ்சிதபாதம் மகன் அலெக்சாண்டர். இவரது தந்தை குஞ்சிதபாதத்திற்கு கடந்த 1972ஆம் ஆண்டு அரசு சார்பில் 650 சதுர மீட்டர் நிலம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த நிலம் குஞ்சிதபாதத்திற்கு பிறகு அவரது மனைவி ஜெயலட்சுமி பெயரில் உள்ளது. இந்த நிலையில் இந்த இடத்தின் பத்திரத்தை வைத்து வங்கிக் கடன் வாங்குவதற்காக அலெக்சாண்டர் முயற்சி செய்துள்ளார். அப்போது இந்த நிலம் நத்தம் பட்டா கணினி பதிவேற்றம் செய்யப்படவில்லை என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அலெக்சாண்டர் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்தில் மண்டல துணை வட்டாட்சியர் தேவகியை சந்தித்து தனது நிலத்திற்குரிய நத்தம் பட்டாவை கணினி பதிவேற்றம் செய்வது குறித்து கோரிக்கை மனு அளிக்கிறார். இது தொடர்பாக மண்டல துணை வட்டாட்சியர் தேவகி அவரிடம் 15,000 ரூபாய் பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. இறுதியாக 10,000 ரூபாய் கொடுத்தால்தான் கணினியில் பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படும் என கூறியுள்ளார். இதனையடுத்து அலெக்சாண்டர் மயிலாடுதுறை மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் தெரிவித்துள்ளார். புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு காவல் துணை கண்காணிப்பாளர் மனோகரன், காவல் ஆய்வாளர் அருள்பிரியா மற்றும் போலீசார் அலெக்சாண்டரிடம் ரசாயனம் தடவிய பணத்தினை கொடுத்து அனுப்பியுள்ளனர். அந்த பணத்தை பெற்றுக்கொண்ட அலெக்சாண்டர் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மண்டல துணை வட்டாட்சியர் தேவகியிடம் அவர் கேட்ட பணத்தை கொடுக்க வந்துள்ளார். அப்போது அந்த பணத்தை அலுவலகத்தில் உள்ள தற்காலிக கணினி பணியாளர் டெல்பியிடம் கொடுத்திட தேவகி கூறியுள்ளார். அதன்படி டெல்பி ரசாயனம் தடவிய பணத்தை அலுவலக வாசலில் பெற்றுக்கொண்டு தனது இருக்கையின் அருகே வைத்துள்ளார். அப்போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பணத்தை பறிமுதல் செய்தனர். டெல்பியிடம் விசாரணை செய்ததில் மண்டல துணை வட்டாட்சியர் தெரிவித்ததன் பேரில் பணத்தை பெற்றதாக அவர் கூறியுள்ளார். இதனையடுத்து மண்டல துணை வட்டாட்சியர் தேவகி, தற்காலிக கணினி பணியாளர் டெல்பி ஆகியோரை லஞ்ச ஒழிப்பு சார் போலீசார் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை செய்தனர். விசாரணை நிறைவில் லஞ்சம் பெற்றது உறுதியானது. இதனையடுத்து இருவரையும் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.